அப்படியே கரெக்டாக இரு. ஆறா இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே இரு. எதுவும் ஆஃப் பண்ணாத.
அம்மா நம்ம தொட்டு தாலி கட்டினவர் அவர் ஒரு முட்டாள இருந்தாரா? அவர் கையில் நம்ம கட்டுப்பட்டு ஆகணுமே, ஒரு கண்ணியம்மா வாழணுமே. அம்மா நமக்கு அடி கஞ்சி ஆனாலுமே அதை மூடி குடிக்கணுமே. நம்ம காலாரில தான் அணிந்து நம்ம கச்சதம்மா வாழணுமே. அம்மா கடி கஞ்சி ஆனாலுமே அதை மூடி வைத்து குடிக்கணுமே. நம்ம காலாரில தான் அணிந்து நம்ம கச்சதம்மா வாழணுமே. அம்மா நம்ம கொண்டவனே ஒரு நாளா அன்னவர ரெண்டகங்கள் பேசாத, நம்ம அண்டா வீட்டுக்காரியோடு அலசப்படுத்தாத. ஒரு பெண்மணியா பிறந்தால் மட்டும் போதாது, கல்லா இருந்தாலும் கணவனா மதிக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஒரு புல்லு மாதிரி வணங்கி வணங்கி கொடுத்தாலும் அந்த ஒரு புருஷனா மதிக்க வேண்டுமா? இந்த மண்ணு மாதிரி பேசாம இருந்தாலும் மன்னவரா மதிக்க வேண்டுமா? கணவர் எத்தனையோ ஆயிரம் தப்பு செய்தாலையும் அன்னவரை வந்து வீதியிலே வந்து அன்னவரை திட்டக்கூடாதான். வீதியில வந்து என் கணவர் இதை செய்யறாரு, இந்த தப்பு பண்றான்னு சொல்லி வீதியில வந்து சொல்லக்கூடாதான். அப்படி கணவர் மீதுல உனக்கு கோபமா இருந்தா வீட்டு வாசற்படிக்குள்ளதான் அன்னவரை திட்டணுமோ இல்ல ஒரு அடி அடிக்கணுமோ அப்ப அடிச்சு கூட போயிடலாமா. ஆனா வீட்டு வாசற்படிக்கு உள்ளத்தான் அது அன்னவரை என்ன பேசணும் பேசணுமா. வீதியில வந்து அன்னவரை அலசப்படுத்த கூடாதான். நம்ம கொண்டவானே ஒரு நாளா அன்னவர ரெண்டகங்கள் பேசாத, நம்ம அண்டா வீட்டுக்காரியோடு அவர் அலசப்படுத்தாத.
ஓய் என்ன சொல்லு. நான் பின்னாடி போன காசு வந்து நீ போ. அதான்
அம்மா நம்ம தாய போல உறவிலும் ஒரு தாதியை போல் சேவையிலும் ஒரு தாசியை போல் மன்றத்திலோ தன்னறிந்து வாழணுமே. பெண்மணியா எப்படி பிறந்து விட்டோம் என்று நினைத்தால் நம்ம தாய் தந்தையார் இடத்துல எப்படி அன்போடு ஆசையோடு பாசத்தோடு பண்போடு இருக்கிறோமோ அதை போலதான கணவர் இடத்திலேயும் ஆசையோடு அன்போடு பாசத்தோடு வாழணுமா. ஒரு வீட்டு வேலை எப்படி தாதி பெண்கள் வேலைக்காரி எவ்வளவு வீட்டை சுத்தமா வைத்துக் கொண்டிருக்காங்களோ அதை போல கணவரை சுத்தமா வச்சுக்கணுமா ஒரு பெண்மணி. அப்படி தாசியாக வாழ வேண்டும் என்றிருந்தாலும் ஒரு சிறிது நேரம் இருக்கிறது, அந்த நேரம் மட்டும்தான் அன்னவரிடத்துல தாசியாக வாழணுமா. மற்ற நேரம் பார்த்தேனா நீ தான் எனக்கு அப்பாவும் நீயே அம்மாவும் நீயே உற்றாரு நீயே ஒருவர் நீயே அப்படின்னு தான் கணவன் நம்பிதான் வாழணுமா. ஒரு மற்றவர் வீட்டுக்கு போற வரைக்கும் தான் தாய் தந்தை அனுசரம் இருக்கும். நம்ம மற்ற வீட்டுக்கு அன்னவர் இடத்திலே கழுத்து நீட்டி ஒரு 3 முடிச்சு போட்டு விட்டா அதுக்கு மேல அன்னவரை நம்பித்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்னவரை தான் தாயாகவும் தந்தையாக அன்னவரையே நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கணும் ஒரு பெண்மணி. அம்மா தாய போல உறவிலும் ஒரு தாதிய போல் சேவையிலும் ஒரு தாசிய போல் மஞ்சத்திலோ தன்னறிந்து வாழணுமே.
நேற்று கை வலிக்கு ஆண்டு பார்த்தேன்.
அம்மா நம்ம பின் தூங்கி முன்னே எழுந்து நம்ம பிள்ளைகளுடன் கலந்து நம்ம ஒன்றுபட்டு எல்லாருமே ஒற்றுமையா வாழணுமே. ஒரு பெண்மணியானவள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஒரு கணவர் எங்கேயாவது தூரம் வழி சென்றிருந்தாலையும் அன்னொரு வர வரையும் உண்ணாமல் உறங்காமல் இருந்து அன்னவரை உண்ண வைத்து விட்டு அன்னவரை உறங்க வைத்து விட்ட தான் ஒரு பெண்மணி அன்னவருக்கு பிறகுதான் தூங்கணுமா. அன்னவருக்கு பிறகு தூங்கினாலையும் அன்னவருக்கு முன்னமே எழணுமா.
ஒரு 4 மணி அளவுக்கு எழுந்து வாசலுக்கு ஒரு சாணத்தை போட்டுவிட்டு அந்த அம்மனால தெரிந்த ஒரு கோலத்தை போட்டுவிட்டு அதற்கு பிறகுதான் கணவனை எழுப்பணுமா. ஏன் எழுங்க, இந்த நிலத்துல இந்த வேலை இருக்குது, அங்க வண்டி வேலை இருக்குது, எந்த வேலை இருக்குதோ அதுக்கு பிறகு போய் பாருங்கன்னு எழுப்பி கணவர் வந்து வெளியே பார்த்த உடனே சாணம் தெளிச்சு கோலம் போட்டுட்டு இருக்கணுமா. ஏன் அந்த வேலை செய்யணும்? லட்சுமி கடாட்சம் காலை 4 ஒரு 4, 4:30 மணிக்கெல்லாம் ஊர்வலம் வந்து கொண்டிருப்பானா லட்சுமி அம்மன். ஓஹோ, யார் வீட்டுல நம்மளுக்கு வரவேற்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி லட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்குமா. அந்த லட்சுமி அம்மன் ஒரு அடி எடுத்து அந்த கோலத்தின் மீதிலே நம்ம வீட்டு வாசப்படியில காலை வைத்தா குடிசையா இருக்கிற வீடெல்லாம் கோபுரமாகி விடுமா. அதனால தான் அந்த வேலையெல்லாம் ஒரு கணவர் வீட்டை நிலைநாட்ட வேண்டும் என்றால் பெண்மணி கையில் தான் இருக்கிறது. ஆண்கள் ஒன்றும் செய்ய முடியாது. பெண்மணி திரு வேலை செய்து விட்டவனா கண்டிப்பா அந்த லட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு வந்து விடும். கணவர் விட்டு மேல நிலைநாட்டி விடலாம். அதனால நம்ம பின் தூங்கி முன்னே எழுந்து அம்மா நம்ம பிள்ளைகளுடன் கலந்து நம்ம ஒன்றுபட்டு எல்லாருமே ஒற்றுமையா வாழணுமே.
கண்ணா கையாடா.
அம்மா நம்ம தொட்டு தாலி கட்டினவர் அவர் ஒரு முட்டாள இருந்தாலும் அவர் கையில் கட்டுப்பட்டு யகணுமே, கண்ணியம்மா வாழணுமே. அம்மா நம்ம தந்த வீடு குபேரன், நம்ம வந்த வீடு குசேலன், அது எந்த தர விதியோ வென்று ஏளனங்கள் சொல்லாத. ஒரு பெண்மணியானவளை கணவரை விட்டு நம்பி வந்து விட்டால் தந்தையார் வீடு பெரிய பணக்கார இருந்தாலும் நம்ம வந்து புகுந்த வீடு ஏழையா இருந்தாலும் தந்தை வீட்டு பெருமையே பேசிட்டு இருக்கக்கூடாதான். நம்ம தந்தை வீட்டை மாதிரி எப்படி நம்ம வீட்டுக்கு பேர் நாம பணக்கார ஆகலாம் அப்படின்ற ஒரு பெண்மணிக்கு ஒரு கருத்து இருக்கணுமா. அப்பதான் நம்முடைய தந்தையார் வீட்டை விட நம்ம புகுந்து இந்த வீடு நிலை நின்றாதான் தந்தையார் எல்லாம் நம்மளை மதிப்பார்களாம். அதனால தந்த வீடு குபேரன், நம்ம வந்த வீடு குசேலன், அது எந்த தர விதியோ வென்று ஏளனங்கள் சொல்லாத.
அம்மா தொட்டு தாலி கட்டினவர் அவர் ஒரு முட்டாள இருந்தாலும் அவர் கையில் நம்ம கட்டுப்பட்டு யகணுமே, நம்ம ஒரு கண்ணியமா வரணுமே. அம்மா தொட்டு தாலி கட்டினவர். ஏ கண்ணே.